அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேர் அன்புடையுமாகிய எல்லா உள்ள அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக, அந்த ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் வற்றாத பெரும் கருணையும் ஈருலக தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாரின் மீதும், அன்னாரை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள் சஹாபிய பெண்மணிகள் மீதும், தாபீன்கள் மீதும், தபோ தாபீன்கள் மீதும், இந்த உலகத்திலே வாழ்ந்து மறைந்த மூமினான ஆண்கள் மீதும் பெண்கள் மீதும், இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் நாம் அனைவர்கள் மீதும் அந்த ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் வற்றாத பெரும் கருணையும் என்றென்றும் நின்று நிலவுமாக என்ற பிரார்த்தனையோடு, வார்த்தைகளிலே சிறந்தது அல்லாஹ்வுடைய வேத வார்த்தை, நடைமுறைகளிலே சிறந்தது முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நடைமுறை. மார்க்கத்திலே மிகவும் மோசமான செயல் விட புதுமையை உண்டாக்குவது, ஒவ்வொரு புதுமையும் வழிகேடாகும், வழிகேடு அமைக்கும் நாளை நரகில் கொண்டு சேர்க்கும் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய ஒவ்வொரு சொற்பொழிவிலும் ஆரம்பத்தில் இந்த மனித சமுதாயத்துக்கு எச்சரித்த விஷயத்தை நானும் உங்களுக்கு எச்சரிக்கலாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். கண்ணியமிக்க அல்லாஹ்வுடைய நல்ல அடியார்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் இறைவன் படைத்த இந்த உலகத்திலே மனிதனாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாம் பல்வேறு வகையான உணர்வுகள் அடிப்படையில வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு சிலர் சந்தோஷமாக, ஒரு சிலர் கவலையில, இப்படி அந்தந்த சூழ்நிலைக்கு ஏற்ப மனிதன் வாழ்ந்து கொண்டிருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது.
மனிதன் சந்தோஷத்தை அழகான முறையில கடந்து செல்கிறான். அவனால் அவனுக்கு ஏதேனும் கவலை அல்லது துக்கம் அல்லது நஷ்டம் ஏற்பட்டுமையானால் மன உளைச்சலுக்கு ஆளாகி அவன் என்ன செய்யறான், அதிலிருந்து மீண்டு வராமல் அதிலேயே நிற்கக்கூடிய நிலைமையை நம்மால் பார்க்க முடியாது. அப்போ ஒரு மனிதனுக்கு கொடுக்கக்கூடிய கஷ்டங்கள், துன்பங்கள் அதை தாங்கிக் கொள்ள முடியாமல் மனிதன் இருப்பதை நம்மால் பார்க்க முடியாது. அப்போ இந்த மாதிரியான சோதனைகளை கொடுப்பது இறைவன் தான். சூரத்துல் பகராவில் அல்லாஹ் பேசுகிறான், வலநப்லு வன்னக்கும் பிஷையின் மினல் காஃபி வல் ஜூஹி மினல் அஃவால் வல் அன்பிசி வஸ்ஸமரா. நாம் உங்களை சோதிப்போம், பல்வேறு வகையிலே சோதிப்போம். கஷ்டங்களை கொடுத்து சோதிப்போம், உங்களுடைய பஞ்சங்களை கொடுத்து சோதிப்போம், பசியினால் உங்களை சோதிப்போம், உங்களுடைய உயிர்கள் வளங்களை சேதப்படுத்தி சோதிப்போம். இப்படி பல்வேறு வகையிலே உங்களை நாம் சோதிப்போம். அல்லாஹ்விடமிருந்து வரும் அந்த சோதனையை யார் பொறுத்து கொண்டாரோ, யார் பொறுமையை கடைபிடிக்கிறாரோ அவர்களுக்கு சுவனம் என்ற நற்செய்தி உள்ளது என்பதாக திருமறை குர்ஆன் அல்லாஹ் சொல்றான். அப்ப நமக்கு ஏற்படக்கூடிய எந்த சோதனையாக இருந்தாலும் சரி, அது இழப்பாக இருந்தாலும் சரி, வியாபாரத்தில் ஒரு நஷ்டமாக இருந்தாலும் சரி, அல்லது என்ன இழப்பாக இருந்தாலும் சரி, இறைவன் நம்மை சோதிக்கிறான். இறைவன் நம்மை பல்வேறு வகையிலே சோதனைக்கு உட்படுத்துவான். அதையெல்லாம் நாம் தாங்கிக் கொண்டு பொறுமையாளராக இருக்க வேண்டும், பொறுமையை கையாளக்கூடியவராக இருக்க வேண்டும். அப்ப அந்த பொறுமையாளருடைய பண்புகளை குறித்து அல்லாஹ் சொல்லும் பொழுது, அவர்கள் எந்த கஷ்டம் வந்தாலும் சரி, எந்த துன்பங்கள் வந்தாலும் சரி, என்ன இழப்புகள் வந்தாலும் சரி, அவர்கள் அதை அப்படியே கட்டுப்படுத்தி அவர்கள் சொல்வார்கள், கான இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். நாங்கள் இறைவனிடம் வந்தவர்கள் திரும்ப இறைவனிடமே திரும்ப இருக்கிறோம் என்று அவர்கள் தங்களுடைய மனதை பக்குவப்படுத்திக் கொள்வார்கள். யார் இப்படி பக்குவப்படுத்திக் கொண்டாரோ அவர்களுக்கு தான் அல்லாஹ்வுடைய அன்பும் அருளும் இருக்கிறது. அவர்கள் தான் நல்வழி பெற்றவர்கள், நேர்வழி பெற்றவர்கள் என்பதாக திருமறை குர்ஆன் அல்லாஹ் சொல்றான். அப்ப உங்களுக்கு துன்பத்தை கொடுப்பவன் இறைவன், உங்களுக்கு கஷ்டங்களை கொடுப்பவன் இறைவன், உங்களுக்கு இழப்பை கொடுப்பவன் இறைவன். அந்த சோதனையை நீங்கள் பொறுமையாக கையாண்டு, அந்த பொறுமையை அவனோட உள்ளபூர்வமாக நானே இறைவனிடம் வந்திருக்கிறோம், திரும்ப இறைவனிடம் போய் இருக்கிறோம் என்று உளவியல் ரீதியான மனதை பக்குவப்படுத்துவார்கள். அவர்கள்தான் நேர்வழி பெற்றவர்கள், அல்லாஹ்வுடைய அன்பை பெற்றவர்கள், அவர்கள்தான் அல்லாஹ்வுடைய அருளை பெற்றவர்கள் என்பதாக இறைவன் நமக்கு கூறுகிறார்.
அப்ப எல்லாரும் அறிந்து வைத்திருக்கிறோம். இன்னைக்கு ஒரு மவுத்து செய்தி வருது என்று சொன்னா இன்னார் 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 என்ற அறிவிப்பு தான் அந்த மவுத்து செய்தி வரும். அல்லது பேஸ்புக்ல வாட்ஸ்அப்ல பார்க்கிறோம், உடனே என்ன செய்யணும், நம்மளும் ரிப்ளை இன்னார் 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 ரிப்ளை பண்ணி விட்டுருவோம், ஸ்டிக்கர்ல வச்சிருக்கோம். ஆனால் இதையெல்லாம் வெறும் வார்த்தைகளாக நாம் சொல்ல என்று சொன்னால் மனிதர்களுக்கு உலக ரீதியா அது ஒரு பக்குவத்தை தராது. அந்த சொல்லக்கூடிய ஆழமான கருத்து என்ன, அந்த சொல் என்ன அடிப்படையில சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை ஆழமாக உணர்ந்து அதை சொல்லும் பொழுதுதான் நம்மளுடைய மனது அது பக்குவப்படும். வெறுமனே இந்த மவுத்து செய்தி வந்தவொடனே சொன்ன உடனே மட்டும் கடந்து போகாது. என்ன சொல்கிறான், அதுல எவ்வளவு ஆழமான கருத்தை சொல்கிறார், அப்போ அந்த வார்த்தைகள் அதனுடைய கருத்துகள் என்ன என்பதை விளங்கி நாம் சொன்னால் மட்டும்தான் எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் அதை நம் மனது தாங்கிக் கொள்ளக்கூடிய பக்குவத்துக்கு வரும். எப்படிப்பட்ட வார்த்தை, அதனுடைய கருத்து என்ன? ஏதோ ஒரு வந்து இழப்பில்லை, எந்த இழப்பு ஆனாலும் சரி, இப்ப நானே அல்லாஹ்வுக்குரியவன் தானே, நானே அல்லாஹ்வுக்குரியவன், திரும்ப அல்லாஹ் போல் இருக்கிறேன். அப்ப அப்படி அந்த உணர்வு பூர்வமாக புரிந்து அந்த மருந்தை நாம் அந்த நேரத்தில் பயன்படுத்தினோம் என்று சொன்னால் நமக்கு எந்த கவலையும் வரப்போவது கிடையாது. ஒரு அமானிதமாக உங்கள்கிட்ட ஒரு ஒரு லட்ச ரூபாய் தாராரு, நான் அந்த மாதிரி நான் வெளிநாட்டுக்கு போறேன், என்கிட்ட இருப்பாக ஒரு ஒரு லட்ச ரூபாய் இருக்கு, நான் போயிட்டு வர வரைக்கும் நீங்க வச்சுக்கிறீங்கன்னு நம்மளுக்கு ஒருத்தர் தாராரு. நம்ம அதை வாங்கி பத்திரமா வச்சுக்கிறோம். அவர் ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ கழிச்சு திரும்ப நம்மளுக்கு வந்து அன்னைக்கு தந்த ஒரு லட்ச ரூபாய் தாங்கன்னு கேட்கிறாரு. நம்மளும் கொடுத்துட்டோம். கொடுத்துட்டு யாராவது கவலைப்படுவாங்க, ஒரு லட்சம் ரூபாய் தந்தார, அது வாங்கிட்டு போயிட்டாரு, அவர் ரூபா அவர் தந்தாரு வாங்கிட்டு போறாரு, அதை குறித்து யாராவது கவலைப்படுவோமா? மாட்டோம். அப்படிதான் இந்த உலகத்திலே உங்களுக்கு பொருளாதாரத்தை, செல்வத்தை, பிள்ளைகளை, குடும்பங்களை, ஏனைய அனைத்தையும் அல்லாஹ் தான் தந்தான். கொடுத்த இறைவன் திரும்ப பெற்றுக் கொள்வான், அது அவனுடைய அதிகாரம். அதை குறித்து கவலைப்படுவதற்கு நமக்கு ஒன்றும் இல்லையே. உங்களுக்கு பிள்ளைகளை தர்றார்கள், அது அல்லாஹ் தான் தருகிறான். அதை எடுத்துக்கொண்டால் அது அல்லாஹ் தான் எடுத்துக்கொள்கிறான். உங்களுக்கு பொருளாதாரம், குடும்பம், ஏனைய நம்முடைய வாழ்க்கையில அனைத்து விஷயங்களையுமே இறைவன் தான் நமக்கு தருகிறான். தந்த இறைவன் திரும்ப எடுத்துக்கொண்டான் என்றால் எதற்கு கவலைப்படணும்? அவன் தந்தா அவன் எடுத்துட்டான். நானே அல்லாஹ்விடம் என்று வந்தவர்கள் திரும்ப அல்லாஹ் திரும்ப எடுக்கிறோம். இந்த மருந்தை கஷ்டம் வந்தவுடனே போடணும், மனதுக்குள் துன்பம் வந்தவுடனே போடணும். எந்த அளவுக்கு சின்ன விஷயமாக இருந்தாலும் சரி, பெரிய விஷயமாக இருந்தாலும் சரி, ஒரு கரண்ட் போதா இன்னா இல்லாஹி வ இன்னா. ஏன் யாராவது ஒரு வேலை தந்திருப்பா, ஐடில ஒர்க் பண்ணிட்டு இருப்பா, கரண்ட் போயிடும், நாளைக்கு இதை சப்மிட் பண்ணே ஆகணும், கரண்ட் போயிட்டு மனதை போட்டு ரொம்ப குழப்பிட்டு இருப்பாரு. கவலைப்படுறதுலாம் ஒண்ணும் இல்லை, இப்ப நானே கோபப்படுறதா இருப்போம், நமக்கு என்ன பெரிய விஷயம், கரண்ட் வரும் என்று மனதை பக்குவப்படுத்தக்கூடிய செயல். சில பேர் இந்த வார்த்தையை சொல்லி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாலே அவங்க உள்ளதான் பதம் இன்னா இல்லாஹி மைக்கில் சொன்னாங்க, யாரும் தெரியல, என்னன்னு தெரியல. அப்ப அதனுடைய ஆழமான கருத்தை நாம் விளங்காம இருக்கிறோம். சின்ன விஷயம் ஆனாலும் சரி, பெரிய விஷயம் ஆனாலும் சரி. செல்போன் பயன்படுத்திட்டு இருப்பாரு, செல்போன்ல திடீர்னு ஏதோ பிரச்சனை வந்து எல்லாமே அழிஞ்சிடும், கவலை உச்சத்துக்கு போயிடுவாரு. அவ்வளவு நம்பர் இருந்துச்சு, சின்ன பிள்ளையில எடுத்த போட்டாவா இருந்துச்சு, என் பேரை போட்டா இருந்துச்சு, என் மகன் போட்டா இருந்துச்சு, அவ்வளவு அழிஞ்சிட்ட கவலையின் உச்சத்துக்கு போயிடுவாரு. அடே நீ அழிய போற, உன்னுடைய மகன்கள் அழிய போற, எல்லாரும் அழிய போறவன். அந்த செல்போன்ல இருக்கக்கூடிய டேட்டா அழிஞ்சதுனால ஏன் கவலைப்படுற? நாமே அழிய போறோம். அதுல உங்களுடைய மகனுடைய போட்டா இருக்கிறதுலே அவரே அழிய போறாரு. அனைவருமே இந்த உலகத்திலிருந்து அழியக்கூடியது தானே. ஆனால் என்ன, அதை குறித்து கவலை அடைந்து அந்த போனை போய் ரிப்பேர் பண்ணி அதை ரெக்கவரி பண்ண முடியுமா, அந்த சாஃப்ட்வேர் போட முடியுமா, இதை போட முடியுமா, எல்லா நம்பரும் அழிஞ்சிட்ட என்று கவலையின் உச்சத்துக்கே பெயர் உள்ளத்தை அவர் என்ன செஞ்சார், வீணான வழியில விட்டுருவார். அப்ப உள்ளத்தில் இருக்கக்கூடிய பக்குவம் எந்த செயலாக இருந்தாலும் சரி, சின்ன விஷயமாக இருந்தாலும் சரி, பெரிய விஷயமாக இருந்தாலும் சரி, எந்த இழப்புகளாக இருந்தாலும் சரி, இன்னால் இல்லாகி வாழ்நாள் இதை நாமே இறைவனுடன் வந்தோம், திரும்ப இறைவனுடன் போக இருக்கிறோம். இது என்ன நிரந்தரமான உலகமா? ஒண்ணும் கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கை நடந்த கஷ்டங்களை போல யாரும் அனுபவிக்க அவ்வளவு மரணங்களை அல்லாஹ்வுடைய தூதர் கண் முன்னாடி பார்த்தான். அல்லாஹ்வுடைய தூதருடைய பெயர் வந்து அபுல் காசிம் என்று ஒரு பெயர் இருந்தது. அல்லாஹ்வுடைய தூதருக்கு காசிம் என்ற ஒரு மகன் இருந்தார். அவர் அல்லாஹ்வுடைய தூதர் வாழும் போது அவரும் மரணிக்கிறார். அடுத்து இப்ராஹிம் என்று ஒரு மகன் இருந்தார். இப்ராஹிம் மேல அவ்வளவு பாசம். ஏறத்தாழ பதினாறு மாதங்கள், கிட்டத்தட்ட ஒன்றரை வயசு குழந்தை இப்ராஹிம் என்று தன்னுடைய பாட்டனார் பெயரை வைத்து அழகு பார்த்தாங்க ரசூலுல்லாஹ். இப்ராஹிமுடைய வழித்தோன்றல் அல்லாஹ்வுடைய தூதர் அந்த குழந்தைக்கு, தன்னுடைய மகனுக்கு இப்ராஹிம் என்று பெயர் வைத்து அனுதினமும் டெய்லி போய் சந்திக்கிறான் அந்த குழந்தையை. குழந்தையை போய் சந்திச்சு கையில் எடுத்து ஆற தழுவி முத்தமிட்டு அவ்வளவு பாசம் அந்த இப்ராஹிம் மேல. ஒரு நாள் அல்லாஹ்வுடைய தூதருக்கு ஒரு செய்தி வருகிறது. ரசூலுல்லாஹ் கூப்பிடுறாங்க, இப்ராஹிம கையில கொடுக்குறாங்க. இப்ராஹிமுடைய உயிர் ஊசலாடி கொண்டிருக்கு. கை குழந்தை ரசூலுல்லாஹ் கையில வாங்குறாங்க. வாங்கினா உயிர் போகக்கூடிய நேரம் ஊசலாடி கொண்டு இருக்கிற நேரம். நம்மளா இருந்தால் தாங்குவோமா? நம்மளுடைய பிள்ளைக்கு ஏதேனும் ஆயிடுச்சு அப்படின்னா ரொம்ப உள்ளத்தால பாதிப்படுது.
ஐசியூல இருக்காரு என்று சொன்னா அந்த ஓட்ட வழியா என்ன நடக்குன்னு பார்ப்போம். அங்க ஓட அங்க ஓட உடனே ஓடாது. அல்லாஹ்வுடைய தூதரை அவ்வளவு பாசமாக வளர்த்த மகனுடைய அந்த குழந்தை கையில் கொடுக்கப்படுகிறது. உயிர் ஊசலாடி கொண்டிருக்கிறது. ரசூலுல்லாஹ் கண்களில் இருந்து கண்ணீர் தார தாரையாக ஒழுகிறது. சஹாபாக்கள்லாம் பாக்குறாங்க, அந்த ரசூலுல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் உங்களுடைய கண்களில் கண்ணீரா? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, இதுதான் இறைவன் நமக்கு ஏற்படுத்தக்கூடிய அருள். எல்லா மனிதர்களுமே கவலையில அவருடைய இறப்பு செய்தி ஏதாவது நெருக்கமான செய்தி வரும்போது அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிற அருள் அந்த அந்த மரண செய்தி அடையும் போது நம்மளுடைய மனம் அழுத்தம் செய்யும் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, அவ்வளவு காயத்திலும் கூட என் கண்கள் கண்ணீரால் வருகிறது. ரசூலுல்லாஹ்வுடைய வார்த்தை கையில குழந்தை மரணிக்கக்கூடிய செய்தி மரணித்த தருவ நேரத்துல அல்லாஹ்வுடைய தூதர் கண்களிலிருந்து தார தாரையாக கண்ணீரில் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, என் கண்கள் கண்ணீரில் வருகிறது. கல்வ எகுசம், என்னுடைய உள்ளம் கவலையால் ஒழுங்கி அடங்கி உள்ளது. எத்தனை கவலைகள் என் உள்ளத்தை தைத்தாலும் என்னுடைய இறைவனுக்கு பிடிக்காத எந்த ஒரு வார்த்தையும் நான் வெளிப்படுத்த விட மாட்டேன், எந்த வார்த்தையும் சொல்ல மாட்டேன். அல்லாஹ் இறைவனுக்கு கற்பிக்கக்கூடிய வார்த்தையும் சொல்ல மாட்டேன். இறைவனுக்கு பிடிக்காத எந்த ஒரு வார்த்தையும் நான் வெளிப்படுத்த மாட்டேன். இப்ராஹிமே, உன்னுடைய பிரிவால் நாங்கள் கவலையின் உச்சத்திலே கவலையின் உச்சத்துக்கே சென்று விட்டோம் என்பதாக அல்லாஹ் சொன்னார். எவ்வளவு எப்படிப்பட்ட நெருக்கடியான நேரம்! தன்னுடைய ஆசை மகன் அவ்வளவு பக்குவமாக பார்த்து பார்த்து முத்தமிட்ட மகன் கை குழந்தையாக இருக்கும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதருடைய பக்குவத்தை பாருங்க. எனக்கு கவலை இருக்கு, என் மகன் இறந்துட்டான், கவலையின் உச்சியில இருக்கிறேன், ஆனால் அல்லாஹ்வுக்கு பிடிக்காத ஒரு வார்த்தையை நான் பயன்படுத்த மாட்டேன். இன்னைக்கு நம்ம குடும்பங்கள்ல குழந்தைகள் இறந்துட்டு என்று சொன்னா அல்லாஹ்வை திட்டி பேசி மார்க்கத்தை விட்டு வெளியேறக்கூடியவர்களா இருக்கோமே. அல்லாஹ்வுடைய தூதர் சந்தித்த அளவுக்கு யாரும் சந்திக்க முடியாது. அதே போல பாருங்க, அவ்வளவு ஒரு மன உறுதி. அல்லாஹ்வுடைய தூதருடைய பெண் குழந்தைகளை நீங்க எடுத்துக்கொள்ளுங்க. பாத்திமா ரலியல்லாஹு அவர்களை தவிர மற்ற அனைத்து பெண் குழந்தைகளும் அல்லாஹ்வுடைய தூதர் வாழும்போதும் மரணிக்கிறான். அது மட்டும் இல்ல, பேர குழந்தைகளை பாருங்க. ரசூலுல்லாஹுடைய மகன் ஜைனப் என்று ஒரு மகன் இருந்தாங்க. அவருடைய மகன் பேரன் ஒரு நாள் ஜைனப் ரலியல்லாஹு அவர்களிடம் ஒரு தகவல் வருகிறது. ஒரு ஆளை அனுப்பி அல்லாஹ்வுடைய தூதர் என்னுடைய வாப்பாவை போய் நீங்க கூட்டிட்டு வாங்க என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதருடைய மகன் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹு என்ன சொல்றாங்க, வாப்பாவுக்கு தூது செய்தி அனுப்புறாங்க. ஒரு ஆள் வராங்க. உடனே அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட வந்து அந்த நபர் சொல்றாரு, அல்லாஹ்வுடைய தூதரே, ஜைனப் ரலியல்லாஹு அவங்களை வந்து அனுப்பி விட்டாங்க, என்ன விஷயம்? என்னோடு அந்த மாதிரி பேர பேர குழந்தைக்கு ரொம்ப உடல்நிலை சரியில்லை, ரொம்ப மோசமான நிலையில இருக்கிறார்கள் என்று சொன்ன உடனே அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்றாங்க, ஒரு செய்தியை சொல்லி விடுறாங்க.
நான் என்னுடைய மகள்கிட்ட நான் சொன்னதான ஒரு செய்தியை சொல்லணும், நான் வாரேன், ஆனா அதற்கு முன்னால இந்த செய்தியை நீங்கள் சொல்லிவிடுங்கள். என்ன செய்தி? அல்லாஹ் கொடுப்பதும் அவனுக்கே, அல்லாஹ் எடுப்பதும் அவனுக்கே, அவனிடம் எல்லாவற்றிற்கும் ஒரு காலக்கேடு உள்ளது. எனவே நீ பொறுமையோடு இரு, அல்லாஹ்விடம் நன்மை எதிர்பாரு என்ற செய்தியை என்னுடைய மகளுக்கு சொல்லிருங்க என்று சொல்லி விடுறான். அல்லாஹ்வுக்கு கொடுப்பதும் அவனுடைய அதிகாரம், எடுப்பதும் அவனுடைய அதிகாரம், எல்லாத்துக்கும் காலக்கேடு இருக்கிறது. அதனால நீ பொறுமையை மேற்கொள் என்று சொல்லிவிட்டு அந்த வந்த நபரிடம் தகவல் சொல்லி விடுறான். அந்த நபர்கள் சொல்கிறார், மீண்டும் செய்தி வருகிறது, ஜைனப் ரலியல்லாஹு ரசூலுல்லாஹ் கூப்பிட்டே விடுறாங்க, இல்ல வர சொல்லியிருந்தீங்க, ரொம்ப சீரியஸா இருக்கிறாங்க மகன். அப்ப ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, சில நபி தோழரோட அந்த ஜைனப் ரலியல்லாஹு வீட்டுக்கு போறாங்க. போனா ரசூலுல்லாஹ் கையில அந்த குழந்தை கொடுக்கப்படுகிறது. எப்படி இப்ராஹிம் அவருடைய மகன் அந்த நிலையில இருந்தாலும் அதே போல நிலையில உயிர் ஊசலாடக்கூடிய அந்த நிலையில கையில கொடுக்கப்படுது. ஒரு பக்கம் மகள் அழுகுறாங்க, அதை பார்க்கறாங்க. ஒரு பக்கம் பேரன் கையில உயிருக்கு ஊசலாடி கொண்டிருக்காங்க, அதை பார்க்கறாங்க. அவ்வளவு கவலை. ரசூலுல்லாஹ் அழுது கொண்டே இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் அழுதுவிட்டு சொல்றாங்க, மன அப்படியே சஞ்சலத்துல சொல்றாங்க, நீ பொறுமையோடு இரு, அல்லாஹ் கொடுத்த ஒரு பொருளை அவன் எடுத்திருக்கிறான், நீ கவலையில நீ வந்து பொறுமை இழந்து விடாத, நீ அல்லாஹ்விடம் நன்மையை எதிர்பார் என்று சொல்லிவிட்டு நீ சபூர் செய்த மகளுக்கு சொல்லிவிட்டு அந்த அந்த பேரனும் மரணிக்கிறாரு. ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்க, மகளுக்கு சபூரை சொல்லிவிட்டு பொறுமையாக என்று சொல்லிவிட்டு அறிவுரை சொல்லிவிட்டு அதுல இருந்து கடந்து வராங்க. இப்படி எவ்வளவு கஷ்டங்கள் இழப்புகள் வந்தாலும் அல்லாஹ்வுடைய தூதருடைய மனம், அந்த உடைய மன உறுதி இருக்கிறத அவ்வளவு உறுதியாக இருந்தார். அப்ப நம்மளுடைய வாழ்க்கையில் நாம் சந்திக்கக்கூடிய கவலை, நம்மளுடைய வாழ்க்கையில் நாம் சந்திக்கக்கூடிய எவ்வளவோ துன்பங்கள் இழப்புகள் இருந்தாலும் மனதை பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும். அது இல்லாம மனதை பக்குவப்படுத்தாமல் மனதுக்கு மருந்தளிக்காமல் உலகில் இல்லாமல் நம் மனதை நாம் சரி செய்யவில்லை என்று சொல்லுங்களேன், மனது வெடித்து இறைவன் நிராகரிக்கக்கூடியவர்களா நிறைய பேர் பார்க்கிறோம். கணவர் இறந்துட்டார் என்று சொன்னா வாழ்க்கையே வாழ முடியாத வீட்டிலேயே ஒதுங்கி கிடக்கிறார். பிள்ளைகள் இறந்து விட்டார் என்று சொன்னால் சோகத்திலே மூழ்கி கிடக்கிறான். அப்படி எல்லாம் இஸ்லாத்துல இருக்கக்கூடாது. எவ்வளவு இழப்பாக இருந்தாலும் சரி, எவ்வளவு நெருங்கிய உறவு இருப்பவராக இருந்தாலும் சரி, மூன்று நாட்கள் தான் துக்கம் அனுசரிக்க. மூன்று நாட்கள் மீது அவர்கள் மறு மறுபடி அவருடைய எப்போதும் ஒரு வாழ்க்கைக்கு வந்துவிட வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் அவ்வளவு மன உறுதியோடு அந்த நிகழ்வில் இருந்து கடந்து வருவதை நம்மால் பார்க்க முடியும். அதே போல பாருங்க, ரசூலுல்லாஹ்வுடைய மனைவியுடைய மரணம், கதிஜா ரலியல்லாஹு கதிஜா ரலியல்லாஹு மீது பாசம் வைப்பது போல ரசூலுல்லாஹ் வந்து எந்த மனைவியுமே பாசம் வைக்க, அவ்வளவு பாசம் கதிஜா ரலியல்லாஹு. ஆயிஷா ரலியல்லாஹு பொறாமைப்படுவாங்க, என்ன எப்போதுமே நீங்க கதிஜா பத்தியே பேசிக்கொண்டே இருக்கிறீங்க, அந்த குறைசி கிழவி வாயெல்லாம் சிவந்த கிழவியை பத்தியே பேசிக்கொண்டே ஆயிஷா ரலியல்லாஹு சொல்லுவாங்க. அவ்வளவு பாசம் கதிஜா ரலியல்லாஹு மீது. கதிஜா ரலியல்லாஹு மீது ஏன் இவ்வளவு பாசம் என்று கேட்கும்போது அவருடைய பாசம் எனக்கு ரிஸ்காக வழங்கப்படுது அப்படி சொன்னாங்க ரசூலுல்லாஹ். ஏன் ஆரம்ப காலத்துல ரசூலுல்லாஹ்க்கு பக்கபலமா இருந்தவங்க கதிஜா ரலியல்லாஹு. அவ்வளவு பக்கபலமாக இருந்து அல்லாஹ்வுடைய தூதருக்கு ஆரம்ப காலத்துல ரொம்ப பக்கபலமாக இருந்த கதிஜா ரலியல்லாஹு உயிரை ரொம்ப பாசம். எந்த அளவுக்கு பாசம் என்று சொன்னா, கதிஜா ரலியல்லாஹு இருந்து ரொம்ப வருடம் கழிச்சு வீட்டுல ஏதேனும் கறி எடுத்துருக்காங்க, கொள்வாங்க கொடுக்குறாங்க அப்படின்னா கறியில கொடுத்துருவாங்க. நபி தோழர்கிட்ட போய் நீ போய் கதிஜாவுடைய தோழிட்டு போய் கொடுத்துருவாங்க கொடுத்துருவாங்க என்பதாக சொல்லி எப்போ ரொம்ப வருடங்கள் கழித்து அவர்கள் எந்த நிகழ்வு நடந்தாலும் ஒரு குர்பானை கொடுத்தாலும் கறியை கூட கொடுத்துருவாங்க என்று சொல்ற அளவுக்கு அவ்வளவு பாசம். கதிஜா ரலியல்லாஹுடைய தங்கை அவங்க ஒரு முறை வீட்டுக்கு வராங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்றாங்க. ரசூலுல்லாஹ்க்கு கதிஜாவுடைய குரல் மாதிரி இருக்கு, யாரும் பாரு, உடனே பாரு, அவ்வளவு பாசம். எந்த நேரமும் கதிஜா ரலியல்லாஹு நினைவு கொள்ளக்கூடிய பாசம். அவ்வளவு பாசம் வைத்த கதிஜா ரலியல்லாஹு அவர்களுடைய மரணம் அல்லாஹ்வுடைய தூதர் இருக்கும்போது அவ்வளவு ரசூலுல்லாஹுடைய பாசமிகு அந்த மனைவியுடைய மரணம் ரசூலுல்லாஹ் இருக்கும்போது நடந்தது. அதையும் தாங்கிக் கொண்டாங்க. எவ்வளவு பாசம். அப்ப அதையுடைய பிரிவையும் அல்லாஹ்வுடைய தூதர் தாங்கிக் கொண்டாங்க. எந்த அளவுக்கு அவருடைய உள்ளத்துல அவ்வளவு பெரிய கவலையாக இருந்தது, அதையும் கடந்து வந்தாங்க அல்லாஹ். அப்ப இதற்கெல்லாம் உளவியல் ரீதியான மருந்து இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி. நாமே இறைவனிடம் திரும்ப இருக்கிறோம், இறைவனிடம் வந்துதான் வந்தோம், இறைவனிடம் திரும்ப இருக்கிறோம் என்ற உணவின் ரீதியான மருந்து நம்மை பக்குவப்படும். அதே போல பாருங்க, அல்லாஹ்வுடைய தூதருடைய பொருளாதார நிலையை பாருங்க. இன்னைக்கு நம்ம அல்லாஹ்வுடைய மிகப்பெரும் கிருபையால தன்னிறைவாக இருக்கிறோம். ரசூலுல்லாஹுடைய கஷ்டம் பொருளாதார நிலையை பத்தி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுவாங்க, தொடர்ந்து இரண்டு மாதம் அடுப்பு எரியல ரசூலுல்லாஹுடைய வீட்டுல. யாரு? அல்லாஹ்வுடைய தூதர் ஜனாதிபதி, அவருடைய வீட்டுல இரண்டு மாதங்கள் அடுப்பு எரியவில்லை. எவ்வளவு கஷ்டம் பாருங்க அல்லாஹ்வுடைய தூதர். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்கிறாங்க, இரண்டு மாதம் அடுப்பு எரியலன்னா என்ன சாப்பிட்டீங்க நீங்க? ரெண்டு மாதம் அடுப்பு எரியலையா, அப்ப என்ன சாப்பிட்டீங்க?
ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க, ரெண்டு கருப்பு, ரெண்டு கருப்புனா பேரித்தம்பழமும் தண்ணீர், இதுதான் சாப்பாடாக இருந்தது. சில நேரங்களில் அண்டை வீட்டார்கள் பால் அன்பளிப்பா கொடுப்பாங்க, அதை நாங்கள் அறிந்து கொள்வோம். எவ்வளவு பொருளாதார நிலையில அல்லாஹ்வுடைய தூதர் இருந்திருப்பாங்கப்பா, ரெண்டு மாசம் அது தெரியும். இன்னைக்கு யாராவது ஒரு வீட்டுல அப்படி சொல்ல முடியுமா? அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு தண்ணீரே இருக்கிறோம். ரசூலுல்லாஹ்வுடைய பொருளாதார நிலையை பார்த்தோம்னா அவ்வளவு மோசமான நிலையில அல்லாஹ்வுடைய தூதர் படித்திருக்கிறாங்க. ஆனால் எந்த இடத்தையும் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய காரியங்கள், அல்லாஹ்வை திட்டக்கூடிய காரியங்கள் எதையுமே செய்யல. அல்லாஹ்வுடைய தூதர் அவ்வளவு பக்குவப்படுத்தினாங்க உள்ளங்களை. ஆனா இன்னைக்கு நம்மளுடைய வீட்டுல எப்படி அப்படி ஒரு சூழ்நிலை இருந்ததே கிடையாது. அப்ப எந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் தங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தக்கூடிய துன்பங்களை துயரங்களை கடந்து அதை பக்குவப்படுத்திக் கொண்டார்கள் என்பதை நம்மால் பார்க்க முடியாது. இன்னும் சில செய்திகளிலிருந்து இன்ஷா அல்லாஹ் இரண்டாவது முறையில பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அப்ப அல்லாஹ்வுடைய தூதருடைய பொருளாதார நிலையாக இருந்தாலும் சரி, அவருடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய துன்பங்களாக இருந்தாலும் சரி, அதை அழகிய முறையில கடந்து வந்து இறைவனுக்கு நெருக்கமானவராகத்தான் இருந்தாரே தவிர உலகின் ரீதியாக தன்னை பக்குவப்படுத்திக் கொண்டார். மேலும் அல்லாஹ்வுடைய தூதருடைய பொருளாதார நிலையை பாருங்க. ரசூலுல்லாஹ் கேட்பாங்க, உங்களுக்கு யாராவது ரெண்டு ஆடை வச்சிருக்கீங்களா? ரெண்டு ஆடை யாரிடமாவது இருக்கிறதா என்று அல்லாஹ்வுடைய தூதர் சகாபாக்கள் கேட்பாங்க. இன்னைக்கு நம்ம பீரோல திறந்தோம்னா பத்து சட்டைக்கு குறையாம இருக்குமா இல்லையா? பீரோல திறந்தோம்னா பத்து சட்டை இருக்கும், பத்து சேலை இருக்கும், பத்து பேண்ட் இருக்கும், பத்து துணிமணிகளுக்கு குறையாம நம்ம வீட்டுல இருக்காது, குறைந்தது அதுக்கு மேல இருக்கும். ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் கேட்டார்கள், உங்களிடம் யாராவது இரண்டு ஆடை வச்சிருக்கா இருந்தா அவங்க கொடுங்க. எந்த அளவுக்கு ஏழ்மை நிலையில அல்லாஹ்வுடைய தூதர் கடந்தாங்க. அது மட்டும் இல்ல, ஒரு நாள் என்ன செய்யறாங்க ரசூல்லா, ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்யறாங்க, வீட்டுக்கு சாப்பிட கூட்டு போறாங்க. ஜாபீரே வாங்க என்னுடைய வீட்டுக்கு சாப்பிட போவோம் என்று தன்னுடைய வீட்டுக்கு ஜாபீர் ரலியல்லாஹு அவர்கள் சாப்பிட கூட்டு போறாங்க. வீட்டுக்கு போனா சாப்பாடு எதுவுமே இல்லை. மனைவிட்டு கேட்கறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் சாப்பிட ஏதாவது இருக்கா? அல்லாஹ்வுடைய தூதரே ஒன்றும் இல்லையே. அப்ப என்ன இருக்கு சாப்பிடுவதற்கு என்று கேட்டால் மூன்றே மூணு ரொட்டி துண்டு இருக்கு. உடனே அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அதை கொண்டு வா என்று சொல்லிவிட்டு அந்த மூன்று ரொட்டி துண்டுல என்ன செய்யறாங்க, முதல்ல ஆளுக்கு ஒரு ரொட்டி, பின்பு அந்த ஒரு ரொட்டியில பாதியை பிரிச்சு இங்க ஒரு அரை அங்க அரை, இந்த தட்டுல ஒரு ரசூல்லா தட்டுல ஒரு ரொட்டி, ஜாபிர் ரலியல்லாஹு தட்டுல ஒரு ரொட்டி. தொட்டுக்கிறதுக்கு ஏதாவது இருக்கா, குழம்பு மாதிரி ஏதாவது இருக்கா ரசூல்லா கேட்கிறாங்க. ரசூலுல்லாஹி மனைவி சொன்னாங்க, ஒண்ணும் இல்லை அல்லாஹ்வுடைய தூதரே.
அப்படியே ஒண்ணும் இல்லையா, அப்ப வேற என்னதான் இருக்கு தொட்டுக்கல? அப்போ வீட்டுல வினிகர் இருந்திருக்கு. வினிகர் என்று சொன்னா இன்னைக்கு மாதிரியான வினிகர் கிடையாது. அன்று அரபு தேசத்துல புளிக்க வைத்த நீர் ஒன்று இருக்கும். அப்ப அந்த வினிகர் தான் இருக்கு. ரசூலுல்லாஹுடைய மனைவி அந்த வினிகர் எடுத்து அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொல்றாங்க, கொடுக்குறாங்க. உடனே அந்த ஒன்றரை ரொட்டியை வினிகரை ஊற்றி அதை தொட்டு சாப்பிடுறாங்க. யாருக்கு? அவர்களும் சாப்பிடுறாங்க, தன்னுடைய விருந்தாளியான ஜாபிர் ரலியல்லாஹு அவர்களும் கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு சாப்பிட்டு ரசூல் என்ன தெரியுமா சொன்னாங்க, ரொம்ப சுவையான சாப்பாடை நான் இன்னைக்கு சாப்பிடுறேன், ரொம்ப அற்புதமா இருக்கு. எதை? காய்ந்த ரொட்டியை வினிகரை. இன்னைக்கு நமக்கு வீட்டுல எவ்வளவோ சாப்பாடு இருக்கு, ஆனா குறை சொல்லியே அதை உருவாக்குவோம். அல்லாஹ்வுடைய தூதர் இருந்த பண்பு என்ன தெரியுமா? உணவுல குறை சொல்லவே மாட்டாங்க. நல்லா இருந்தா சாப்பிடுவாங்க, இல்லைன்னா விட்டுருவாங்க. வெறும் புளிப்பு தண்ணி வினிகரை ஊற்றி அந்த ரொட்டியை சாப்பிட்டு சொல்றாங்க, மிகவும் அற்புதமான உணவு அல்லாஹ் எனக்கு தந்திருக்கான். இந்த அளவு அல்லாஹ்வுடைய தூதர் வாழ்க்கையை நான் சம்பவங்களை பார்ப்போம். அந்த ரொட்டி துண்டை தின்னுட்டு வினிகரை சாப்பிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, அற்புதமான குளமாக இருக்கிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள் என்று சொன்ன எப்படிப்பட்ட மன பக்குவம்! அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி இருப்பதை கொண்டு திருப்தி அடைந்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் இருப்பதை கொண்டு திருப்தி அடையுமாறு நம்மளை கட்டளையிட்டார். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார், இந்த உலகம் வந்து உங்களுக்கு சிறைச்சாலை, இதை நீங்க ரொம்ப வருடங்கள் எல்லாத்தையும் அனுபவிக்க வேண்டும், நீங்கள் ஆசைப்படாதீங்க. ஒரு சிறைச்சாலையை எப்படி உங்கள் வாழ்க்கையை கடந்து கொள்வீர்களோ அதே போல் இந்த உலகத்திற்கு கடந்து கொடுங்கள். மேலும் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, இந்த உலக வாழ்க்கை என்பது ஒரு பயணம் போல, பயணியை போல இந்த உலக வாழ்க்கை இருக்கு. இங்க இருந்து நம்ம ஒரு பயணம் செல்றோம், மெட்ராஸுக்கோ டெல்லிக்கோ ஏதோ ஒரு பயணம் செல்றோம். அந்த பயணத்துக்கு தேவையான பொருட்களை எடுத்து வைத்துக் கொள்வோம். பயணத்துக்கு தேவையான விஷயங்கள், பயணத்துக்கு தேவையான உணவுகள், உடைகள், பயணத்துக்கு தேவையான பொருளாதாரங்கள் எடுத்து வைத்துக் கொள்வோம். அது இல்லாம எல்லாத்தையும் கொண்டு போய் பயணம் செல்வோம் என்று நினைக்க மாட்டான். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, இந்த உலகத்துல நீ ஒரு பயணியை போல செல், உனக்கு எது தேவையோ அது மட்டும் எடுத்துக்கொள். தேவையில்லாத விஷயங்கள், அது வேணும், இது வேணும், எதை வேணும், பணம் வேணும், பொருளாதாரத்துல அப்படி செய்யணும் இப்படி செய்யணும், தண்ணீரே இருக்க வேண்டியதுதான். ஆனால் இருப்பதை கொண்டு திருப்தி அடைந்து உன்னோட வாழ்க்கையை கடந்து செல். இந்த உலகம் அற்பத்திலும் அற்பமானது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, நீங்க வெளியில பயணம் போறீங்க, ஒரு மரத்துடைய நிழல் கிடக்கு, அந்த நிழல்ல நீங்க எவ்வளவு நாள் நீங்க எவ்வளவு நேரம் நிற்பீங்க? சொற்பமான நேரம் அந்த நிழல்ல நிற்பீங்க. அது போன்றுதான் இந்த உலகம், கொஞ்ச நாள் தான். இதை விட மறுமையில நமக்கு உண்மையான உலகம் இருக்கிறது, மறுமைதான் நிரந்தரமான வாழ்க்கை இருக்கிற இந்த உலகத்துல நீங்கள் வீணாக அது வேண்டும் இது வேண்டும் என்று உங்களை பாழாக்கி விடாதீர்கள், இருப்பதை கொண்டு திருப்தி அடைத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய மனதை பக்குவப்படுத்தினார். அப்ப நாமும் நமக்கு ஏற்படக்கூடிய துன்பங்கள் எதுவாக இருந்தாலும் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறார், அல்லாஹ் நமக்கு சோதிக்கிறார். அதை நாம் பொறுமையோடு கடந்து சென்று அந்த உள்ளபூர்வமான மருந்தை, உலகின் ரீதியான மருந்தை நம்முடைய உள்ளத்தை போட்டு இந்த உலகத்தில் வாழக்கூடிய உலகத்துல பெரிதாக ஆசைப்படாமல் தண்ணீரவாக நம்மளுடைய பொருளாதார நிலையை, நம்மளுடைய குடும்பங்களுக்கு தேவையானவை, நம்மளுடைய வருமானங்களை அதற்கு தகுந்தாமல் அமைத்துக் கொண்டு திருப்தியோடு நம் இந்த உலகத்துல வாழக்கூடிய உலகத்துல அதிக நன்மையை சேர்ந்து நாளை மறுமை நிரந்தரமான மறுமைக்கு சொல்லக்கூடிய நல்ல பாக்கியத்தை உள்ள ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்தருக்கிறார் என உரையோடு இந்த ஜும்மாவை நிறைவு செய்கிறேன். வாஹிதனா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.